நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் தருகின்ற ஆதரவு பெரும் ஆதரவு, ஏராளமானவர்கள் என்னை பின்தொடர்கிறீர்கள். அந்த அடிப்படையிலே நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கின்றோம். மிக முக்கியமான ஒரு காணொலி. சிங்கள அரசாங்கத்துக்கு எவ்வாறு இந்த இலங்கை தமிழரசு கட்சி கூஜா தூக்குகிறார் என்ற விடயம் ஒரு முக்கியமான விவகாரம் ஒன்று வெளிப்பட்டிருக்கிறது. கடந்த பத்தாம் தேதி நண்பர்களே, பார்லமெண்டத்திலே ஒரு முக்கியமான சட்ட மூலம் பார்லமெண்டத்துக்கு வந்தது. பார்லமெண்டத்துக்கு வருவதை சட்ட மூலம் என்று சொல்வார்கள். அந்த சட்ட மூலம் பார்லமெண்டத்திலே மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு நிறைவேற்றிய பிறகு, சபாநாயகர் கையொப்பமிட்ட பிறகு அது சட்டமாகும். அது என்ன சட்டம் மூலம், என்ன சட்டம் என்று கேட்டீர்களானால், முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை நிறைவேற்றும் நீக்கும் சட்ட மூலமானது கடந்த பத்தாம் தேதி பார்லமெண்டத்துக்கு வந்தது. அது நிறைவேற்றப்பட்டது. அதற்கு ஒரே ஒரு எதிர்க்கட்சிகளின் ஒரே ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர், எல்லா மக்களாலும் அறியப்பட்ட டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மாத்திரம்தான் அந்த சட்ட மூலத்திற்கு ஆதரவாக வாக்களித்தார். மற்ற ஒருவர் சாமர் சம்பத் தசாநாயக்க, மகிந்தவின் விசுவாசி, மகிந்தவின் செல்லப்பிள்ளை, அவர் அந்த சட்ட மூலத்துக்கு எதிராக வாக்களித்தார். ஆனால் அந்த சட்ட மூலம் நல்ல விடயம் என்றதற்காக ஆதரவாக வாக்களித்த எதிர்க்கட்சிகளின் ஒரே ஒரு உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மாத்திரம்தான். ஆனால் தமிழ் மக்களின் மீட்பர்கள், தமிழ் மக்களின் கட்சி, தமிழ் மக்களுடைய தாய் கட்சி என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற இலங்கை தமிழரசு கட்சி, அதே போல கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்பன அதற்கு வாக்களிக்கவில்லை. அவர்கள் அந்த வாக்களிக்கவே செல்லவில்லை. பேராயர் டெஸ்மண்ட் டுடு அவர்கள் பிரபலமான வசனம் ஒன்றை சொல்வார்கள், ஒரு நடுநிலை என்பது ஒரு ஆபத்தானது. நீங்கள் ஒரு இடத்திலே நடுநிலை வைப்பீர்களாக இருந்தால் அவர்கள் நீங்கள் ஆபத்திற்கு விலை போகிறீர்கள். ஒரு இடத்திலே அநீதி நடக்கிறது, ஒரு வலிமையானவர் ஒரு மெலியவரை, வலிமை இல்லாதவரை அடித்து நொறுக்கிறார் என்றால் அதை நீங்கள் பார்த்து கொண்டு போவீர்களாக இருந்தால் நீங்கள் கொடுமையானவர்கள், நீங்கள் அநீதியின் பக்கம் நிற்கிறீர்கள் என்று சொல்லி டெஸ்மண்ட் டுடு சொன்னார். அப்ப அதே போல இலங்கை தமிழரசு கட்சியும் அதே போல கஜேந்திரகுமாருடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று தமிழ் தேசியம் பற்றி மாறுதட்டுபவர்கள், இலங்கை சிங்கள அரசை பற்றி பேசுபவர்கள் இந்த சட்டத்திற்கு சட்ட மூலத்திற்கு ஆதரவாக வாக்களிக்கவில்லை. உண்மையிலே முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் என்பது தேவையற்ற விடயம். மக்களின் பணம், மக்களின் சொத்து, மக்களுடைய வளம் வீண்விரயம் செய்யப்படுகிறது. ஆனால் இவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கியமான கூட்டு நேற்று முன்தினம் வெளிப்பட்டது. தமிழரசு கட்சியின் பார்லமெண்ட் உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள், சாணக்கியன் வந்து தெரியும் உங்களுக்கு, கூட பேசுவார். கடந்த நல்லாட்சி காலத்தில இருந்து அவர்கள் கடந்த ரணில் அரசாங்கத்தில் கூட ஏராளமான பணத்தை பெற்றுக்கொண்டு அபிவிருத்தி செய்யணும்னு சொன்னவர் ஒரு பிளே கிரவுண்ட் ஒன்று கட்டணும்னு சொன்னால் பிளே கிரவுண்டை காணல, வடிவேல கிணத்தை காணலன்ற மாதிரி. அப்படி சார்ந்த அவர்கள் நல்ல சக்திகள், மற்றவர்கள் தீய சக்திகள். அதான் அவருடைய விளையாட்டு. கேந்திரமாற விளையாட்டும் அப்படித்தான். தான் மட்டும்தான் புனிதர், மற்றாக்கள் துரோகி. கடந்த காலங்களிலே டக்ளஸை ஒட்டுக்குழு என்று விமர்சித்தவர்கள், டக்ளஸ் அணியில் இருக்கிறவர்களெல்லாம் ஒட்டுக்குழு கொலையாளி என்று விமர்சித்த முருகேசு சந்திரகுமாரை தூக்கி வச்சிருக்காங்க பக்கத்துல. இப்ப இவர் புனிதராயிட்டார், புனித நீர் போட்டு கழுவியாச்சு. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் நிறைவேற்று அதிகார சட்டம் மூலம் அந்த தேவையற்ற வரப்பிரசாதங்கள் நீக்கும் சட்டம் ஆனது பார்லமெண்டத்துக்கு வந்த பொழுது அதற்கு வாக்களித்தது என்பிபி அரசாங்கத்தினுடைய பார்லமெண்ட் உறுப்பினர்கள். அதே போல ராமநாதன் அர்ச்சுனா மாத்திரம் தான் வாக்களித்தார். மற்றவர்களாம் ஏன் ஒளிந்து கொண்டார்கள்? அது ஒரு முக்கியமான விடயம். அதற்கு முன்பாக சாணக்கியனுடைய ஊடக சந்திப்பை பற்றி சொல்கிறேன். மட்டக்களப்புடைய ஊடக சந்திப்பை செய்த சாணக்கியன் தான் வாக்களிக்குவதற்கு விரும்பியதாகவும் பார்லமென்ற குழு தலைவர் ஒரு கூட்டம் இடம்பெற்றதாகவும் அதற்கு அவர் அதுக்கு அந்த பார்லமென்ற குழு தலைவர் சொன்னாராம், இதற்கு நீங்கள் வாக்களிப்பிலே கலந்து கொள்ளக்கூடாது, இல்லாட்டி தனக்கு வாக்களிக்க விருப்பமா என்று படம் ஒன்று எடுத்தார். அதில் என்ன ஒரு அரசியல் நண்பர்களே, பார்லமெண்டத்தில் குழு கூட்டம் நடைபெறுகிறதா இல்லையா என்று சொல்லி ஒரு பார்லமெண்ட் உறுப்பினருக்கு தெரியாது என்றது போல ஒரு முட்டாள்தனம் ஒன்றும் இல்லை. அவர் மடையர், பார்லமெண்டத்தில இருந்து அந்த பதவியை அவர் ராஜினாமா செய்ய வேண்டியவர். ஒரு பாராளுமன்றத்தில் கூட்டம் இடம்பெற்ற விடயம் வந்து பார்லமெண்ட செயலாளர் நாயகத்துக்கு அடிச்சா தெரியும். பார்லமெண்ட உறுப்பினர் பார்லமெண்டத்தில் அதிகாரிகள் அல்லது சாதாரண கடைநிலை ஊழியருக்கு போன் பண்ணா கூட தெரியும். ஆனால் கூட்டம் இடம்பெற்றது இடம்பெறவில்லை என்று பொய் கூறுகிறார் சாணக்கியன். ஒரு தீவிர அரசியலை செய்கிறார். ஏன்னா சும்மா இப்ப பார்லமெண்ட குழுவின் தலைவராக இருக்கிற இருக்கிறவர் ஸ்ரீதரன், ஸ்ரீதரன் தான் தமிழரசு கட்சியால பிரேரிக்கப்பட்டவர். அப்ப சுமந்திரனும் சாணக்கியனும் ஒட்டு. அது கடந்த காலங்களில் நாங்கள் சொல்லி வாரோம். அவங்க நீண்ட காலமாக எப்படி வடக்குல ஆனல்ட், இமானுவேல் ஆனல்ட் பாசையூரை சேர்ந்தவர், அவர் எப்படி சுமந்திரன் வலதுகை போலவோ அதே போல சாணக்கியன் நீண்ட காலமாக வலதுகையா இருக்கிறார். அப்ப சுமந்திரன் கதையை கேட்டு சிறிதரன் அடிக்க வேணும். சிறிதரனை அவங்க வாக்களிக்காத போல, ஆனால் தானும் வாக்களிக்கல, வாக்களிக்காம இருந்து போட்டு அவர் சிறிதரன் சொன்னாராம், பார்லமெண்ட் குழுவின் தலைவர் தான் வாக்களிக்கவில்லை. சிறுபிள்ளைத்தனமான விடயம். மூன்று மணிக்கு பார்லிமெண்ட்டுக்கு போனவர், இப்ப அதாவது பள்ளிக்கூடம் மாதிரி இல்லை, பார்லிமெண்ட்டுக்கு மூன்று மணிக்கு போன வடிவ வாக்களிச்சிருக்கலாம். குழுண்ட தீர்மானத்தை ஏற்று தான் வாக்களிக்கலாம். சாதாரணமாக திரியாயில குச்சவெளி பிரதேச சபையில உறுப்பினராக கூடிய டனுர்சன் என்றவர், டனுர்சன் இலங்கை தமிழரசு கட்சி ஐநாப்பிள்ளை முபாரக்கை வந்து சபா தவிசாளராக முன்மொழிந்தது. அவர் சொன்னார், முபாரக் ஒரு பிழையானவர், தமிழரசு கட்சி தீர்மானத்தை ஏற்க முடியாது, முபாரக் ஒரு பிழையானவர் என்று சொல்லி தமிழரசு கட்சியை தோற்கடிக்கிறதுக்காக சுயேட்சை குழு போட்டு வண்டில் சின்னத்தை போட்டு ஒரு தமிழரசு கட்சி உறுப்பினர்களை இந்த முஸ்லிம் காங்கிரசுடைய முபாரக் தோற்கடித்தார். அப்ப டனுர்சன் சாதாரண ஒரு பிரதேச மெம்பர், ஒரு சின்ன பொடியன், அவன் இந்த கட்சியின் தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்தான் ஒரு பிரதேச சபையில், குச்சவெளி பிரதேச சபையில. ஆனால் ஒரு மீயர் சபையில பாராளுமன்றத்தில் இருக்கிறவர் படித்தவர்கள் என்று காட்டக்கூடிய சாணக்கியன் பிழையான விடயத்தை சுட்டி காட்ட முதுகெலும்பு இல்லை.
இந்த அடிப்படையில நம்மளுடைய அரசியல் இருக்கு பொய். ஏனண்டா சிறிதரன் சொல்லித்தான் வாக்களிக்கலையா? அந்த சின்ன புள்ளத்தனமாக அந்த வகுப்புல பிள்ளைகள் சொல்லுங்கள், பக்கத்துல இருக்க நுள்ளிட்டார், இவர் கடிச்சிட்டார், இவர் நுள்ளிட்டார், இவர் இப்படி முறுக்கிட்டார் என்ற சொல்ற போல ஒரு சுதந்திரண்ட கதையை கேட்டு சிறிதரனை குற்றம் சாட்டி தான் புனிதரார விளையாட்டை சாணக்கியன் கழகாச்சுகிறார். கயேந்திரகுமாராக்கள் போகல, பேசாம இருக்கிறாங்க. செல்வம் அடைக்கலநாதன் போகல, பேசாம இருக்கிறார். ஏனைய பாராளுமன்ற போகல, பேசாம இருக்கிறார். ஆனால் சிறிதரன் சொல்லி வாக்களிக்கல, சிறிதரன் நல்ல தலைமத்துவம் இல்லை என்று சொல்லி ஒழிக்கிறதன் வாயிலாக இவர் தன்னை புனிதராக காட்ட ஒழிக்கிறார். ஆனால் ஒட்டுமொத்தமாக துரோகிகள் இலங்கை தமிழரசு கட்சி, அதே போல கயேந்திரகுமாரும் துரோகிதான். ஏனென்று சொன்னா இவர்கள் ஒரு பார்லமென்ற வர வரப்பிரசாதங்கள் அனுபவித்துக் கொண்டு அவர்களுக்கு பயம். ஏன்னா இதுக்கு வாக்களிச்சா அடுத்ததாக ஒரு சட்ட மூலத்தை இலங்கை இலங்கை தீவிலே என்பிபி அரசாங்கம் கொண்டு வர போது பார்லமெண்ட் உறுப்பினர்களுக்கு பென்ஷன் இல்லை, ஓய்வூதியம் இல்லை, வரப்பிரசாதங்களை எல்லாம் பண்ண போறாங்க. அந்த பயத்துல இவங்கள் ஒழிச்சு கொண்டு ஓடிட்டாங்க. விளங்குதா விஷயம்? இதான் விஷயம். அப்ப தமிழ் எம்பிக்கள் என்று சொல்லப்படுகின்றவர்களில் அர்ச்சுனாவை தவிர, ராமநாதன் அர்ச்சுனாவை தவிர, அர்ச்சுனால கண பிள்ளைகள் சரிகள் இருக்கு, நாங்கள் பகிரங்கமாக பேசியிருக்கோம், சரியேன்னு சொல்லுவோம் பிள்ளையேன்னு சொல்லுவோம், யாருக்கு நாங்கள் சார்பானவர்கள் இல்லை. ஆனால் அர்ச்சுனா மாத்திரம்தான் அதுக்கு எது எது அந்த சட்ட மூலத்திற்கு ஆதரவாக வாக்களித்தார். மிச்ச அனைவரும் ஒளிந்து கொண்டார்கள். மிக அடிப்படையானவுடைய அதுல சரி, நீங்க வாக்களிக்காத வேற விஷயம், நீங்கள் ரணில்கிட்ட வேண்டிட்டீங்கள், மைந்தட்ட வேண்டி போட்டு வாக்களிக்காத வேற விஷயம், அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் நீங்கள் புனிதராக முற்படக்கூடாது. ஒருவர் பிழை செய்துவிட்டு அதனை நியாயப்படுத்த முற்படக்கூடாது. சாணக்கியன் வாக்களிக்காது, இலங்கை தமிழரசு கட்சி வாக்களிக்காது, கயேந்திரகுமார் தலைமையிலான கட்சி வாக்களிக்காது பிழை, கயேந்திரகுமார் வாக்களிக்காது பிழை. ஏனென்றால் மக்களோட பணம், நாங்கள் சாப்பிட்ற ஒரு ஒரு ராத்தல் பால்லையும் டேக்ஸ் இருக்கு, குடிக்கிற தேத்தண்ணிலையும் டேக்ஸ் இருக்கு. அந்த விடயங்களை கருதி கொண்டு இவர்கள் வாக்களிக்காத நீங்கள் உங்களோட விசுவாசத்தை காட்டிட்டீங்க, அது வேற விஷயம். ஆளுங்க, அதாவது ஒரு அரசாங்கத்துல வந்து ஒரு எம்பியா இருக்கிறவர் வந்து அரசாங்கத்தை சார்ந்தவர்களோடு இணை இதர கட்சிகளோடு இணைந்துதான் போகணும். ஏன்னா அப்பதான் சொகுசு அனுபவிக்கலாம். கொழும்புல இல்லாட்டி சொகுசு அனுபவிக்கலாது. கொழும்புல தங்களுக்கு தேவையான விடயங்கள் ராஜேந்திர கடவுச்சீட்டுல இருந்து சகல விடயங்களுக்கும் ஆதரவு வேணும். ஏண்டா கட்சி அந்த அலுவலகங்கள்ல பணியாற்றுறதுக்கு அந்த உத்தரவுல பிறப்பிக்கிறதுக்கு வந்து மேலிடங்கள் தேவை, அரசியல் ஆதரவுகள் வேணும். ஆனால் இந்த பொது விடயங்கள் அரசியல் விடயத்துல வந்து இந்த செல்வாக்குகளை அதே போல தங்களுடைய விசுவாசத்தை காட்ட முற்படக்கூடாது. முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை இல்லாமல் பண்ணியது பிழை என்று சொல்லி நான் சொல்வது பிழை என்று ஆராய்ச்சி ஒரு எம்பிமார் விவாதிக்கட்டும், பகிரங்கமா விவாத விவாதத்துக்கு வாங்கும். எல்லாரும் உங்களுடைய விசுவாசம், அதாவது இவர்கள் சொல்வதைப் போல இல்லை. வடக்கு கிழக்குல இப்ப கதைச்சாங்க, உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடிவாக கதைச்சாங்க, பார்லிமெண்ட்ல பார்லிமெண்ட்டை விட உள்ளூராட்சி மன்றத்தை கதைச்சாங்க. நாங்கள் இலங்கை தீவு தமிழ் மக்களை விட்டு போய்விட போதும் வடகிழக்கு போயிட்ட எலெக்ஷன் முடிஞ்ச ஒருத்தரையும் காணல. அங்க விகார கட்டுறான், மற்றது பிடிக்கிற நிலங்களை மனப்பரிபாலன அமைச்சு எல்லாம் பிடிக்கிறான். நடக்க நடந்து உண்டான்றது தமிழ் மக்களுக்கு இன்னும் துயரம் இருக்குது. நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறையில் இந்த ரோட்டுகள் மாறிட்டா மாறல, ரோட்டுகள் மாறல, அப்படியே குப்பையாக தான் கிடக்கு. உள்ளூராட்சி மன்றங்களில் சாதாரணமாக குப்பை அள்ளுற வேலையை கூட செய்யலை வடகிழக்கு. இந்த வீதி விளக்குகள் எரியாம தான் இருக்கு. இந்த வயது போனாக்கள் விழுந்து போகிறான், பள்ள ரோட்டு பள்ளமாக கிடக்கு. ஆனால் இந்த விடயங்களை எல்லாம் பேசுகிற விடயங்களை நன்றாக பேசுவார்கள், நன்றாக பேச நாங்கள் போயிரும் தீவு, இலங்கை தீவு போயிரும் எங்களை விட்டு போயிட்டா எலெக்ஷன் முடிஞ்சு நீங்கள் ஒருவரைங்க நீங்கள்லாம் போயிட்டீர்கள் வெளிநாடுகளுக்கு, ஒருவரையும் காணல. அப்ப நண்பர்களே, இந்த விசுவாசங்களை காட்ட முற்படுகின்ற பொழுது இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இலங்கை தீவிலே சிங்கள அரசாங்கங்களை, சிங்கள ஜனாதிபதிகளுக்கு, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு விசுவாசத்தை காட்டியிருக்கிறார்கள். தாங்கள் ஒட்டி இருந்தவர்களுக்கு விசுவாசத்தை காட்டியது வேறொன்றும் இல்லை. இல்லாட்டி இவர்கள் நீங்க எதிர்த்து வாக்களிச்சு இல்லை ஆதரவு வாக்களிச்சு நடக்காட்டி உங்களோட உரிமைகளை உங்களோட உரிமைகளை காட்டணும். அப்ப இந்த இடங்கள்ல கயந்திரமா ஒழிச்சிட்டார், பகிரங்கமா பேச மாட்டாங்க, ஒருவரும் வாய் துறக்கல. இதை பத்தி எல்லாத்தையும் பத்தி வாய் துறக்க வாய் துறக்கல, விசுவாசம். அதே போல மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க அனைவரோடும் கல்லடியிலோடு இருந்தார்கள். நாங்கள் இதை பொறுப்போடு சொல்லிக் கொள்கிறோம், சும்மா கதைக்கிற மாதிரி இல்லை. எல்லாம் இந்த இல்லாட்டி என்ன செஞ்சிருக்கணும், அதுக்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்கணும். இந்த விடயங்கள் எல்லாம் நண்பர்களே கவனமாக இருக்க வேண்டும். சும்மா வெறுமனே சாணக்கியன் புனிதராக முற்படக்கூடாது. அதாவது அர்ச்சுனா மாத்திரம்தான் இதற்கு இந்த சட்டம் மூலம் நல்லது என்று சொல்லி வாக்களித்தவர், மிச்ச ஒருவரும் செல்லவில்லை. நடுநிலை என்ற பெயரிலே விசுவாசத்தை காட்டினார்கள் தவிர வேறொன்றுமில்லை நண்பர்களே. இந்த விடயங்களை எல்லாம் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இனிவரும் காலங்களிலாவது நல்லதொரு அரசியலுக்காக நாங்கள் அனைவரும் பயணிக்க வேண்டும். சரிபிள்ளைகளை கடந்து நல்லது நல்லதாக இருக்கட்டும் என்ற விடயத்தை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் செந்தூரன்.